வணக்கம் நண்பர்களே பொன்னியின் செல்வன் நாவலுடைய மூன்றாம் பாகத்துல பத்தாவது அத்தியாயத்துக்கு நாம வந்திருக்கிறோம் பூங்குழலியும் சேந்த நமதனும் இளவரசரை சூடாமணி விகாரத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க ஆனா அவங்க வந்து சேர்ற நேரத்துல அந்த விகாரத்துக்குள்ள ஏதோ ஒரு குழப்பம் நடந்து கொண்டிருந்தது அப்படின்னு பார்த்தோம் இனி வர அத்தியாயத்துல அந்த குழப்பத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கறத நாம தெரிஞ்சுக்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த அத்தியாயம் தொடங்கும் போதே கல்கி அவர்கள் சூடாமணி விகாரம் பற்றிய நிறைய விஷயங்களை சொல்றார் நம்ம பொன்னியின் செல்வன் நாவல் படிக்க படிக்க நிறைய வரலாற்று விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் கதைக்கு அப்பாற்பட்டு நிறைய வரலாற்று விஷயங்களை ஆதாரங்களோட கல்கி சொல்லிருப்பார் அப்படித்தான் பத்தாம் அத்தியாயம் தொடங்குது நாகைப்பட்டின நகரம் எப்படி முக்கியத்துவம் வாய்ந்த நகரமா மாறுச்சு அந்த நகரத்தில் இப்படி ஒரு புத்த மடாலயம் எப்படி வந்தது அதற்கு என்ன காரணம் இதையெல்லாம் கொஞ்ச நேரம் நம்ம கல்கி விவரிக்கிறார் அதற்கப்புறம் தான் நம்ம கதைக்குள்ள போகிறோம் சூடாமணி விகாரத்தை பற்றின பூர்வாங்க கதைகளை படித்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க பத்தாம் அத்தியாயம் சூடாமணி விகாரம் பூம்புகார் என்னும் காவிரிப்பட்டினத்தை கடல் கொள்ளை கொண்டு போய்விட்டது அல்லவா அதற்கு பிறகு சோழவள நாட்டின் முக்கிய துறைமுகப்பட்டினம் என்ற அந்தஸ்தை நாகைப்பட்டினம் நாளடைவில் அடைந்தது பொன்னிநதி பாய்ந்த இயற்கை வளம் செறிந்திருந்த சோழ நாட்டுடன் வர்த்தக தொடர்பு கொள்ள எத்தனையோ அயல் நாட்டார் ஆவல் கொண்டிருந்தனர் பெரிய பெரிய மரக்கலங்களிலே வர்த்தக பண்டங்கள் வந்து இறங்கியபடியே இருந்தன முத்தும் மணியும் வைரமும் வாசனை திரவியங்களும் கப்பல்களில் வந்து இறங்கியதோடு அரபு நாட்டு குதிரைகளும் விற்பனைக்காக வந்து இறங்கின ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனாரின் காலத்தில் நாகைப்பட்டினம் சிறந்த மணிமாட இருந்தது அந்த நகரத்தைக் கண்ட நம்பியாரூரர் காண்பினிய மணிமாடம் நிறைந்த நெடுவீதி கடல்நாகை காரோணம் மேவி இருந்தீரே என்று வர்ணித்தார் கடல் நாகை காரோணத்தில் இருந்த காயரோகணப் பெருமானிடம் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் என்னென்ன பொருள்கள் வேண்டும் என்று கேட்டார் தெரியுமா மற்ற ஊர்களிலே போல பொன்னும் மணியும் ஆடை ஆவரணங்களும் கேட்டதோடு நாகைப்பட்டினத்திலே ஓர் உயர்ந்த சாதி குதிரையும் கேட்டு பாடி பெற்றுக்கொண்டார் கொண்டார் நம்பிதாவும் அன்னாட்போய் நாகைக்காரோணம் பாடி அம்பொன்மணி பூண் நவமணிகள் ஆடை சாந்தம் அடர்பரிமா ஆகியவை பெற்றுக்கொண்டு திருவாரூர் திரும்பிச் சென்றதாக பெரிய புராணம் கூறுகிறது நாகைப்பட்டின துறைமுகத்தில் வந்து இறங்கிய அரபு நாட்டு குதிரைகளை பார்த்ததும் நாயனாருக்கும் குதிரையேறி சவாரி செய்ய வேண்டும் என்று தோன்றிவிட்டது போலும் நாகைப்பட்டினத்தை பற்றி புராணம் வர்ணிப்பது ஒருபுறம் இருக்க சரித்திரபூர்வமான கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் அந்நகரை பற்றி சொல்லியிருக்கின்றன பல கோவில்களும் சத்திரங்களும் நீர்நிலைகளும் சோலைகளும் மாட மாளிகைகளும் நிறைந்த வீதிகளையுடைய நாகப்பட்டினம் என்று ஆணிமங்கல செப்பேடுகள் அந்த நகரை வர்ணிக்கின்றன அதே ஆணைமங்கல செப்பேடுகள் அந்நாளில் நாகைப்பட்டினத்தில் புகழ்பெற்று வழங்கிய சூடாமணி விகாரம் என்னும் பௌத்த ஆலயத்தைப் பற்றியும் அதன் வரலாற்றைப் பற்றியும் கூறுகின்றன மலாய் நாடு என்று இந்நாளில் நாம் குறிப்பிடும் தீபகற்பம் அக்காலத்தில் ஸ்ரீவிஜய நாடு என்னும் பெயரால் பிரசித்தி பெற்றிருந்தது அந்த நாட்டில் ஒரு முக்கியமான நகரம் கடாரம் அந்த மாநகரை தலைநகராக வைத்துக்கொண்டு கொண்டு நாலா திசையிலும் பரவியிருந்த மாபெரும் ஸ்ரீவிஜய சாம்ராஜ்யத்தை நெடுங்காலம் ஆண்டு வந்தவர்கள் சைலேந்திர வம்சத்தார் அந்த வம்சத்தில் மகரத்வஜன் சூடாமணிவர்மன் என்ற மன்னன் மிகவும் கீர்த்தி பெற்று வழங்கினான் அவ்வரசன் ராஜதந்திரங்களில் நிபுணன் ஞானத்தில் சுரகுருவான பிரகஸ்பதியை ஒத்தவன் அறிவாளிகளான மலர்களுக்கு சூரியன் போன்றவன் இரவலருக்கு தருவாய் வழங்கினான் என்று ஆணிமங்கல செப்பேடுகள் வியந்து புகழ்ந்து கூறுகின்றன அத்தகைய பேரரசனின் மகன் மார விஜயோத்துங்கவர்மன் என்பவன் தன் தந்தையின் திருநாமம் நின்று நிலவும்படியாக மேருமலையொத்த சூடாமணி விகாரத்தை நாகைப்பட்டினத்தில் கட்டினான் என்று அச்செப்பேடுகள் கூறுகின்றன கடாரத்து அரசனாகிய மார விஜயோத்துங்கன் நாகைப்பட்டினத்துக்கு வந்து புத்தவிகாரத்தை கட்டுவானேன் என்று வாசகர்கள் கேட்கலாம் சோழவட நாட்டுடன் நீடித்த வர்த்தக தொடர்பு கொண்டிருந்த அயல் நாடுகளில் ஒன்று ஸ்ரீவிஜய நாடு அந்நாட்டு பிரஜைகள் பலர் நாகைப்பட்டினத்துக்கு வந்து நிரந்தரமாகவே குடியேறி இருந்தனர் வேறு பலர் அடிக்கடி வந்து திரும்பினர் கடாரத்து அரசனும் அவனுடைய குடிகளும் புத்த மதத்தைச் சார்ந்தவர்கள் அவர்கள் புத்தரை வழிபடுவதற்கு வசதியாயிருக்கட்டும் என்றுதான் அம்மன்னன் நாகைப்பட்டினத்தில் சூடாமணி விகாரத்தை கட்டினான் புத்த மதத்தின் தாயகம் பாரத தேசமாயிற்றே என்ற காரணமும் அவன் மனதில் இருந்திருக்கலாம் தமிழகத்து மன்னர்கள் எக்காலத்திலும் சமய சமரசத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் ஆகையால் அவர்கள் நாகைப்பட்டினத்தில் சூடாமணி விகாரம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் அனுமதி கொடுத்தது மட்டுமா அவ்வப்போது அந்த புத்தர் கோயிலுக்கு நிபந்தங்களும் இறையிலி நிலங்களும் அளித்து உதவினார்கள் இந்த கதை நடந்த காலத்திற்கு பிற்காலத்தில் ராஜராஜ சோழன் நாகைப்பட்டினம் சூடாமணி விகாரத்துக்கு ஆனைமங்கலம் கிராமத்தையும் அதை சார்ந்த பல ஊர்களையும் முற்றூட்டாக அதாவது எந்தவிதமான விதமான வரியும் விதிக்கப்படாத இறையிலி நிலமாக தானம் அளித்தான் இந்த நில தானத்தை ராஜராஜனுடைய குமாரன் சரித்திர புகழ் பெற்ற ராஜேந்திர சோழன் செப்பேடுகளில் எழுதுவித்து உறுதிப்படுத்தினான் இவைதான் ஆனைமங்கல செப்பேடுகள் என்று கூறப்படுகின்றன மொத்தம் இருபத்தி ஓரு செப்பேட்டு இதழ்கள் ஒவ்வொன்றும் பதினான்கு அங்குல நீளமும் ஐந்து அங்குல அகலமும் உடையனவாக ஒரு பெரிய செப்பு வளையத்தில் கோர்க்கப்பட்டிருந்தன இச்செப்பேடுகள் சமீப காலத்தில் கப்பல் ஏறி கடல் கடந்து ஐரோப்பாவில் ஹாலந்து தேசத்தில் உள்ள லெய்டன் என்னும் நகரத்தின் காட்சி வைக்கப்பட்டிருக்கின்றன ஆகையால் இச்செப்பேடுகளை லெய்டன் சாசனம் என்றும் சில சரித்திர ஆசிரியர்கள் குறிப்பிடுவதுண்டு விஜயாலய சோழரின் காலத்திலிருந்து சோழ மன்னர்கள் சிவபக்தியில் திளைத்தவர்களாயிருந்தார்கள் ஆதித்த சோழரும் பராந்தக சோழரும் கண்டராதித்தரும் சைவப்பற்று மிக்கவர்கள் பற்பல சிவாலய திருப்பணிகள் செய்வித்தார்கள் எனினும் அவர்கள் பிற மதங்களை துவேஷிக்கவில்லை தங்கள் ராஜ்யத்தில் வாழும் பிரஜைகள் எந்தெந்த மதத்தைச் சேர்ந்தவர்களாயினும் அவர்களையும் அவர்களுடைய மதங்களையும் நடுநிலைமை தவறாமல் பராமரித்தார்கள் சுந்தர சோழ சக்கரவர்த்தி தமது முன்னோர்களை காட்டிலும் சில படிகள் முன் சென்றார் புத்த பள்ளிகளுக்கு விசேஷ சலுகைகள் அளித்தார் இதனால் சோழ சாம்ராஜ்யத்தில் அச்சமயம் வாழ்ந்திருந்த பௌத்தர்கள் அனைவரும் மிக்க உற்சாகம் கொண்டிருந்தார்கள் இலங்கையில் அருள்மொழிவர்மர் இடிந்து போன புத்தவிகாரங்களை புதுப்பிக்கும்படி ஏற்பாடு செய்தது அவர்களுடைய உற்சாகத்தை மேலும் அதிகமாக்கி இருந்தது அப்படி இருக்க இன்று அந்த பெயர் பெற்ற சூடாமணி விகாரத்தில் நேர்ந்த குழப்பத்துக்கு காரணம் என்ன பிக்ஷுக்கள் நிலை கொள்ளாமல் அங்கும் இங்கும் பரபரப்பாக ஏன் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் சூடாமணி விகாரத்தின் வாசற்புறத்தில் என்ன அவ்வளவு இரைச்சலும் கூச்சலும் நல்லது நாமும் சேந்தனமுதனை பின்பற்றி சென்று பார்ப்போம் சேந்தனமுதனும் மற்ற இருவரும் கால்வாயின் வழியாக படகை செலுத்தி கொண்டு சூடாமணி விகாரத்தின் உட்பகுதிக்கே வந்துவிட்டதாகச் சொன்னோம் அங்கே ஒருவரையும் காணாமையால் சேந்தனமுதன் தட்டுத்தடுமாறி வழி கொண்டு விகாரத்தின் வாசற்பக்கம் போய்ச் சேர்ந்தான் அங்கேதான் பொதுமக்கள் வந்து வழிபடுவதற்குரிய புத்தர் பெருமானின் சைத்தியம் என்னும் கோயில் இருந்தது பக்தர்கள் பலர் அந்த காலை நேரத்தில் தாமரை மலர்களும் சண்பக மலர்களும் மற்ற பூஜை திரவியங்களும் நிறைந்த தட்டுக்களை ஏந்திக்கொண்டு வந்திருந்தார்கள் ஆனால் வந்த காரியத்தை அவர்கள் மறந்துவிட்டதாக தோன்றியது சைத்தியத்தில் ஏறுவதற்குரிய படிகளில் புத்த பிக்ஷுக்கள் நின்று கொண்டிருந்தார்கள் அவர்களை நோக்கி கீழே நின்றவன் ஒருவன் ஏதோ சொல்லிக் கொண்டிருப்பதை சேந்தனமுதன் கண்டான் பிக்ஷுக்கள் சிலருடைய கண்களில் கண்ணீர் ததும்பி நிற்பதையும் பார்த்தான் கீழர் என்ற பக்தர்களில் பலர் வழக்கப்படி சாது சாது என்று கோஷிப்பதற்கு பதிலாக ஆஹா அடடா ஐயோ என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பதையும் கவனித்தான் அருகில் நெருங்கிச் சென்று சிறிது நேரம் கேட்ட பின்னர் விஷயம் இன்னதென்று தெரிந்தது பிக்ஷுக்களிடம் பேசிக்கொண்டிருந்தவன் பார்த்திபேந்தனுடைய கப்பலிலே இருந்த மாலுமிகளில் ஒருவன் கப்பல் முதல் நாள் இரவு நாகைப்பட்டினத்துக்கு வந்துவிட்டது மாலுமிகள் கரையில் இறங்கியதுமே இளவரசரை கடல் கொண்டு விட்டது என்ற செய்தியை சிலரிடம் சொல்ல அது நகரமெல்லாம் பரவிவிட்டது அச்செய்தி உண்மைதானா என்று அறிய அதிகாலையில் அம்மாலுமிகளின் ஒருவனை சூடாமணி விகாரத்தின் பிரதம பிக்ஷு அழைத்து செய்தார் அவன் தான் அறிந்ததை அறிந்தபடி கூறினான் சுழற்காற்று அடித்தபோது இளவரசர் கடலிலே குதித்தவர் திரும்பி வரவே இல்லை என்று துயரக் குரலில் சொன்னான் அப்போது அக்கூட்டத்திலே விம்மி அழும் குரல்கள் பல எழுந்தன பிரதம பிக்ஷுவின் கண்களிலிருந்து கண்ணீர் அருவியாகப் பெருகி தாரை தாரையாக வழிந்தது அவர் குடிந்த தலை நிமிராமல் படிகளில் ஏறி சென்று சைத்தியத்தை தாண்டி விகாரத்துக்குள் பிரவேசித்தார் மற்ற பிக்ஷுக்களும் அவரை தொடர்ந்து சென்றார்கள் சேந்தனமுதனும் அவர்களோடு வந்ததை ஒருவரும் கவனிக்கவில்லை பிரதம பிக்ஷு அவர்களை பார்த்துச் சொன்னார் புத்த பகவானின் கருணை இப்படியா இருந்தது பற்பல மணக்கோட்டைகள் கட்டிக்கொண்டிருந்தேனே கொண்டிருந்தேனே சக்கரவர்த்தியை பார்க்க சமீபத்திலே தஞ்சாவூருக்கு போயிருந்தேன் பாருங்கள் அச்சமயம் இலங்கையில் அருள்மொழிவர்மரின் அற்புத செயல்களைப் பற்றி கூறினேன் இதையெல்லாம் இளைய பிராட்டி குந்தவை தேவியும் கேட்டுக்கொண்டிருந்தார் பிறகு என்னை தனியாக வரவழைத்து இந்த விகாரத்தை ஒட்டி ஆதூர சாலை ஒன்று ஏற்படுத்த வேண்டும் என்றும் அதற்கு தேவையான நிபந்தங்கள் அளிப்பதாகவும் கூறினார் அது மட்டுமா ஆச்சாரியாரே நாட்டில் பலவாறு பேச்சுகள் நடந்து கொண்டிருப்பதை கேட்டிருப்பீர்கள் ஒருவேளை இளவரசர் சூடாமணி விகாரத்தில் சில நாள் விருந்தாளியாக இருக்கும்படி நேரும் அவரை வைத்து பாதுகாக்க முடியுமா என்று குந்தவை பிராட்டி கேட்டார் தேவி அத்தகைய பேர் எங்களுக்கு கிடைத்தால் கண்ணை இமை காப்பது போல வைத்து பாதுகாப்போம் என்று கூறினேன் என்ன பயன் இளவரசரா கடலில் மூழ்கினார் இந்த நாட்டில் உள்ள நல்லவர்களின் மனோரதமெல்லாம் மூழ்கிவிட்டது சோழ சாம்ராஜ்யமே மூழ்கிவிட்டது சமுத்திரராஜன் இவ்வளவு பெரும் கொடுமையை செய்ய எப்படித் துணிந்தான் அக்கொடியவனை கேட்பார் இல்லையா மற்ற பிக்ஷுக்களும் அனைவரும் மௌனமாக கண்ணீர் பெருக்கினார்கள் தலைமை பிக்ஷு பேசி நிறுத்தியதும் சிறிது நேரம் அங்கே மௌனம் குடிகொண்டிருந்தது சேந்தனமுதன் அதுதான் சமயம் என்று புக்த பிக்ஷுக்களிடையே புகுந்து ஆச்சாரியரை அணுக எத்தனித்தான் உடனே அவனை பலர் தடுத்தார்கள் இவன் யார் இங்கே எப்படி வந்தான் என்று ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள் ஐயா அடியேன் பெயர் சேந்தனமுதன் தஞ்சையைச் சேர்ந்தவன் உங்கள் தலைவரிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்றான் சொல் சொல் என்றார்கள் பலர் அவனுடைய தயக்கத்தை பார்த்துவிட்டு ஆச்சாரியார் இவர்களுக்கு தெரியக்கூடாத ரகசியம் ஒன்றுமில்லை சொல் என்றார் ஐயா நோயாளி ஒருவரை அழைத்து வந்திருக்கிறேன் அது யார் நோயாளி என்ன நோய் எங்கே விட்டிருக்கிறாய் விகாரத்தின் நடுமுற்றத்தில் விட்டிருக்கிறேன் எப்படி அங்கே வந்தாய் கால்வாய் வழியாக நோயாளியை படகில் கொண்டு வந்தேன் நடுக்கும் குளிர் காய்ச்சல் தாங்கள் உடனே பகவானே நடுக்கும் சுரம் தொற்றும் நோயல்லவா இங்கே ஏன் அந்த நோயாளியை அழைத்து வந்தாய் அதிலும் நல்ல சமயம் பார்த்து ஆச்சாரியா அசோக சக்கரவர்த்தி புத்த மதத்தினர் என்று இதுகாறும் நினைத்திருந்தேன் இப்போது இல்லை என்று தெரிகிறது அது ஏன் அப்படி கூறுகிறாய் அசோக ஸ்தம்பம் ஒன்றை நான் காஞ்சிக்கு அருகில் பார்த்தேன் அதில் நோயாளிக்கு சிகிச்சை செய்வதை முதன்மையான தர்மமாக சொல்லி இருக்கிறது நீங்களோ இப்படி விரட்டி அடிக்கிறீர்கள் என்றான் அமுதன் ஆச்சாரிய பிக்ஷு மற்றவர்களை பார்த்து கொஞ்சம் பொறுங்கள் நான் போய் பார்த்துவிட்டு வந்து சொல்லுகிறேன் என்று கூறிவிட்டு வாப்பனே என்று அமுதனை அழைத்து கொண்டு சென்றார் விகாரத்தின் நடுமுற்றத்தில் கால்வாய்க்கு அருகில் ஒரு யுவனும் யுவதியும் இருப்பதை பார்த்து பிக்ஷு திடுக்கிட்டார் இது என்ன காரியம் செய்ய துணிந்தீர்கள் இந்த விகாரத்துக்குள் ஸ்திரீகளே வரக்கூடாதே பிக்ஷினிகளுக்கு கூட வேறு தனிமடம் அல்லவா கட்டியிருக்கிறது அருகில் போய் அந்த இளைஞர் யார் என்பதை உற்று பார்த்ததும் பிக்ஷு திகைத்து போனார் பிக்ஷு திகைத்து போனார் என்று சொன்னால் போதாது வியப்பினாலும் கழிப்பினாலும் அவரால் சிறிது நேரம் பேச முடியவில்லை சந்தேக நிவர்த்திக்காக இளவரசர் அருள்மொழிவர்மர் தானே என்று சேந்தன் அமுதனை கேட்டார் இது இளவரசர் காதிலும் விழுந்தது இல்லை ஆச்சாரியரே இல்லை நான் இளவரசனும் இல்லை ஒன்றுமில்லை இந்த பெண்ணும் இந்த பிள்ளையுமாக சேர்ந்து என்னை பைத்தியமாக அடிக்க பார்க்கிறார்கள் நான் ஒரு ஓடக்காரன் சற்று முன் இந்த பெண்ணை பார்த்து பெண்ணே என்னை மனம் புரிந்து கொள்வாயா இருவரும் படகில் ஏறி தூரதேசங்களுக்கு போகலாம் என்றேன் இவள் ஏதேதோ பிதற்றினாள் நான் உலகத்தை ஒருகுடை நிழலில் ஆளப் பிறந்தவனாம் ஏழை வலைஞர்குல பெண்ணாகிய இவள் என்னை மணந்து கொள்ள மாட்டாளாம் நான் சுகமாயிருந்தால் இவளுக்கு போதுமாம் வருங்காலத்தில் என்னுடைய மகத்தான வெற்றிகளை கேட்டு இவள் மகிழப் போகிறாளாம் எப்படி இருக்கிறது கதை உண்மையில் எனக்கு சித்த பிரமையா இவளுக்கா சேந்தனமுதன் ஆக்ஷாரிய பிக்ஷுவின் காதோடு ஏதோ கூறினான் அதற்கு முன்னாலேயே இளவரசர் சுரவேகத்தினால் நினைவிழந்த நிலையில் பேசுகிறார் என்பதை பிக்ஷு உணர்ந்திருந்தார் குந்தவை தேவி தம்மிடம் இளவரசருக்கு அடைக்கலம் தரும்படி கேட்டிருந்ததும் அவருக்கு நினைவுக்கு வந்தது மற்ற பிக்ஷுக்களை பார்த்து அவர் இந்த பிள்ளைக்கு விஷஜுரம் தான் வந்திருக்கிறது இவனை வெளியில் அனுப்பினால் இன்னும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வந்துவிடும் இலங்கையில் எத்தனையோ ஆயிரம் பேர் சுரத்தினால் இறந்து போனார்கள் ஆகையால் இந்த இளைஞனை என் அறைக்கு அழைத்துப் போய் நானே பணிவிடையும் போகிறேன் இடையில் சுர வேகத்தினால் இவன் ஏதாவது பிதற்றினால் அதை நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம் என்றார் உடனே தலைமை பிக்ஷு இளவரசர் அருகிலே நெருங்கி ஒரு கையினால் அவரை அணைத்து தூக்கினார் சேந்தனமுதன் இன்னொரு பக்கத்தில் இளவரசரை பிடித்துக்கொண்டு உதவினான் எல்லாரும் படிகளில் ஏறிச் சென்றார்கள் இதோ இன்னும் சில வினாடி நேரத்தில் படிக்கட்டு முழுவதும் ஏறிவிடுவார்கள் கதவை திறந்து கொண்டு உள்ளே பிரவேசிப்பார்கள் பிறகு கதவு சாத்தியாகிவிடும் சாத்தினால் சாத்தியதுதான் அப்புறம் அவரை பார்க்க முடியாது பூங்குழலி எதிர்பார்த்தபடியே நடந்தது மாடிப்படி ஏறியதும் கதவு திறந்தது சேந்த நமுதனை மட்டும் வெளியில் நிறுத்தி தலைமை பிக்ஷு ஏதோ கூறினார் பிறகு திறந்த கதவு வழியாக எல்லாருமே பிரவேசித்தார்கள் கதவு படார் என்று சாத்திக் கொண்டது அது பூங்குழலியின் இதயமாகிய கதவையே அடைப்பது போலிருந்தது இனி இந்த பிறவியில் இளவரசரை பார்க்கலாம் என்ற நிச்சயமில்லை அடுத்த ஜென்மத்திலாவது அத்தகைய பாக்கியம் தனக்கு கிடைக்குமா இவ்வாறு எண்ணமிட்டு கொண்டே இளவரசர் மறைவதை பார்த்து கொண்டு நின்றாள் பூங்குழலி இதோடு பதினொன்றாவது அத்தியாயம் முடிந்தது வெற்றிகரமாக இளவரசர் சூடாமணி விகாரத்துக்குள்ள போயிட்டார் பூங்குழலி இனிமேல் நம்ம இளவரசரை பார்க்கவே மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டான் ஆனா அது நடக்கவே நடக்காது இல்லையா திரும்ப மறுபடியும் அவள் இளவரசரை பார்க்கத்தான் போறா இளவரசருக்கு ஏற்பட போற அபாயங்கள்ல இருந்து அவரை பாதுகாக்கத்தான் போறா குந்தவை கிட்டையும் சேந்த நமுதன்கிட்டையும் விடை பெற்று கொண்டு போன வந்தியத்தேவன் என்ன ஆனான்னு நம்மளுக்கு தெரியல இல்லையா அடுத்த அத்தியாயத்துல அவன் எங்க போய் சேர்ந்தான் அப்படிங்கிறத